இந்தியாவுல எல்லா மன்னர்களும் பார்த்து பயந்த British ஐ தைரியமா தட்டி தூக்குனது ஒரு தமிழ் சிங்கப்பெண் யார் தெரியுமா? நம்ம sivagangai ராணி வேலு நாச்சியார் அவர்கள். velu nachiyar சிலம்பம், வளரி, குதிரையேற்றம், யானையேற்றம் போன்ற கலைகளையும் தமிழ், இங்கிலீஷ், உருது, பிரெஞ்சு ஆகிய மொழிகளையும் கற்றவர். ராமநாதபுரத்தில் பிறந்த இவங்களை sivagangai சமஸ்தானத்தை சேர்ந்த இளவரசர் muththu vaduga nathar தேவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இவர்களுக்கு vellachi நாச்சியார் அப்படின்ட்டு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இந்த நேரத்தில் தான் British உம் ஆற்காடு நவாப்பும் சேர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு sivagangai யில் இருக்கிற காளியார் கோயிலுக்குள்ள ரகசியமா போய் velu nachiyar கணவரை கொலை பண்ணிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட velu nachiyar அவர்கள் பயங்கரமான வலியும் கோபமும் இருந்தாலும் அதுக்கான நேரம் இது இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்களுடைய கை குழந்தையை தூக்கிக்கிட்டு திண்டுக்கல் விருப்பாச்சி கிட்ட போயிட்டாங்க. பெண்கள் மட்டுமே கொண்ட படைகளை உருவாக்கி எட்டு வருஷம் காட்டிலேயே இருந்து அந்த பெண்கள் எல்லோருக்கும் பயிற்சியும் கொடுத்தாங்க. மைசூர் நவாப் ஹைதர் அலி கிட்டையும் படை உதவி வாங்கிக்கிட்டு போய் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் British காரர்களையும் ஆற்காடு நவாப்பையும் வீழ்த்தி பத்து வருஷம் sivagangai சமஸ்தானத்தை ஆட்சி புரிந்த velu nachiyar அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி ஆறுல உயிர் துறக்குறாங்க. இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.